அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம்.
தமிழகத்தில் அமைச்சரவை மாற்றம். திமுக அரசில் இரண்டு புதிய அமைச்சர்கள் சேர்ப்பு.
சமீபத்தில் திமுகவினுடைய அமைச்சர்களாக இருந்த திரு செந்தில் பாலாஜி மற்றும் திரு பொன்முடி அவர்களினுடைய பதவியானது பறிக்கப்பட்டுள்ளது. எனவே திமுக அமைச்சரவையில் இரண்டு அமைச்சர்கள் காலியாக உள்ளார்கள். அந்த இடங்களுக்கு திமுக அரசானது புதிய அமைச்சர்களை நியமிக்க திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதனுடைய அடிப்படையில் காலியாக உள்ள இரண்டு இடங்களுக்கான புதிய அமைச்சர் பட்டியலானது தயார் செய்யப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தமிழகத்தில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலின் பொழுது திமுகவானது பெரும் வெற்றி பெற்று தனித்து ஆட்சி அமைத்தது. இதன் பின்பு அமைச்சரவையையும் உருவாக்கியது. திராவிட மாடல் ஆட்சி என்று கூறி இந்தியா முழுமைக்கும் முன்னோடி மாநிலமாகவும் அறிவித்துக் கொண்டது. திமுக அமைச்சரவையில் மின்சாரத்துறை மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சராக இருந்த திரு செந்தில் பாலாஜி அவர்களும் உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்த திரு பொன்முடி அவர்களும் ஊழல் குற்றச்சாட்டின் காரணமாக நீதிமன்றத்தின் கண்டனத்திற்கு உள்ளாக்கப்பட்டு அவர்களது அமைச்சர் பதவிகளானது பறிக்கப்பட்டது. இவர்கள் வகித்து வந்த இந்த பதவிகளானது கூடுதலாக தமிழகத்தின் இருந்த மற்ற அமைச்சர்களுக்கு பிரித்து கொடுக்கப்பட்டது. இதனுடைய அடிப்படையில் மின்துறையானது தங்கம் தென்னரசுவிடம் வழங்கப்பட்டிருந்தது. அவர் ஏற்கனவே நிதித்துறை அமைச்சராக இருந்து வருகிறார். இதேபோன்று வீட்டு வசதித்துறையானது திரு முத்துசாமியிடம் வழங்கப்பட்டுள்ளது. திரு முத்துசாமியினுடைய செயல்பாடு சிறப்பாக இல்லை. வீட்டு வசதித்துறையிலும் பெரிய மாற்றங்கள் எதுவும் நடைபெறவில்லை என்பதனால் வீட்டு வசதித்துறையில் இருந்த டிஎம்டியை மட்டும் திரு சேகர் பாபுவிடம் பிரித்து கொடுத்தார் முதலமைச்சர் அவர்கள். இருப்பினும் கூட பெரிய முன்னேற்றம் எதுவும் இல்லை என்று கூறப்படுகிறது. எனவேதான் புதியதாக இரண்டு அமைச்சர்களை அமைச்சரவையில் இடம்பெற வைக்க வேண்டும் என்று முதல்வர் விரும்புவதாகவும் தெரிகிறது. இதனுடைய அடிப்படையில் புதியதாக இரண்டு அமைச்சர்களை உருவாக்க திமுக அரசு திட்டம் தீட்டி வருகிறது. இதற்காக பத்து பேரை தேர்வு செய்துள்ளது. இவர்களில் இருவர் அமைச்சராக்கப்படலாம் என்றும் கூறப்படுகிறது. திமுக சமூக நீதியை பேசிக் கொண்டிருக்கிறது. இருப்பினும் கூட திமுக அமைச்சரவையில் இதுவரையிலும் இரண்டு பெண்கள் மட்டுமே அமைச்சர்களாக உள்ளார்கள். தமிழகத்தில் ஐம்பது சதவீதத்திற்கு மேற்பட்ட வாக்குகளை கொண்டவர்கள் பெண்கள். ஆனால் அமைச்சரவையிலோ வெறும் இரண்டு பெண்கள் மட்டுமே உள்ளார்கள். இதேபோன்று சமூக நீதியை பேசிக் கொண்டிருக்கும் திமுக அரசில் பட்டியல் இனத்தில் ஒரே ஒரு அமைச்சர் மட்டுமே உள்ளார். இருபது சதவீத வாக்கு வங்கியை கொண்டுள்ள பட்டியல் இனத்தில் தமிழகத்தில் ஐந்தில் ஒரு பங்கு உள்ள பட்டியல் இனத்தில் ஒரே ஒரு அமைச்சர் மட்டுமே உள்ளார். ஆனால் திமுக அரசு இந்த அமைச்சரவையை மகளிருக்கோ பட்டியலினத்திற்கா அல்லது கொங்கு மண்டலத்திலிருந்து வெற்றிடம் ஏற்பட்டுள்ளதால் செந்தில் பாலாஜி கொங்கு மண்டலத்தைச் சேர்ந்தவர், எனவே கொங்கு மண்டலத்தைச் சேர்ந்தவர்களுக்கு அந்த பதவியை வழங்குவாரா அல்லது வன்னியர்களுக்கு அந்த பதவியை வழங்குவாரா என்ற கேள்வியானது எழுந்துள்ளது. இதனுடைய அடிப்படையில் கடந்த மூன்று ஆண்டுகளாக திமுக அமைச்சரவையில் ஏற்பட்ட சில மாற்றங்கள். ஆவடி நாசர் அவர்களிடம் ஆவின் துறை இருந்தது. இவரது செயல்பாடு சிறப்பாக இல்லை என்பதனால் ஆவின் துறையானது திரு மனோ தங்கராஜிடம் வழங்கப்பட்டது. மனோ தங்கராஜ் இடம் இருந்த தகவல் தொழில்நுட்பம் மற்றும் புள்ளியியல் துறையானது திரு பிடிஆரிடம் வழங்கப்பட்டது. தங்கம் தென்னரசுவிடம் இருந்த தமிழ் வளர்ச்சித்துறையானது திரு சாமிநாதனிடம் வழங்கப்பட்டது. தங்கம் தென்னரசுக்கு நிதி அமைச்சர் பதவி வழங்கப்பட்டது. மெய்யநாதனிடம் இருந்த இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் பதவியானது திமுகவினுடைய இளைஞரணி செயலாளரான திரு உதயநிதியிடம் வழங்கப்பட்டது. இதேபோன்று திமுகவின் மற்றும் ஒரு இளம் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, இவர் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக உள்ளார். இளைஞர்களான திரு உதயநிதி ஸ்டாலின் மற்றும் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி
ஆகிய இரு அமைச்சர்களினுடைய இலாக்காக்கள் தான் சிறப்பாக செயல்படுகின்றது, தமிழக மக்கள் மத்தியில் பேசும்படியாக உள்ளது. இந்த இரண்டு அமைச்சர்களை தொடர்ந்து திரு சேகர் பாபு, திரு பிடிஆர் போன்றோர்களினுடைய செயல்பாடுகளும் சிறப்பாக உள்ளதாக கூறப்படுகிறது. இதேபோன்று மற்ற அமைச்சர்களினுடைய செயல்பாடுகள் சொல்லிக்கொள்ளும்படியாக இல்லை என்று கூறப்படுகிறது. எனவேதான் இந்த அமைச்சரவை மாற்றத்தின் பொழுது புதிய அமைச்சர்களாக இளைஞர்களை தேர்ந்தெடுக்கலாம் என்று நம்பப்படுவதாக கூறப்படுகிறது. பள்ளிக்கல்வித்துறை மற்றும் இளைஞர் நலன் விளையாட்டுத்துறை என்ற
இந்த இரண்டு துறைகள் மட்டும்தான் தமிழகத்தில் பேசக்கூடிய வளர்ச்சி மிக்க சிறப்பாக செயல்படக்கூடிய இரண்டு துறைகளாக செயல்படுகிறது என்று அனைவராலும் கூறப்படுகிறது. மற்ற அமைச்சரவை அனைத்துமே சிறப்பான செயல்பாடுகள் இல்லை, மந்தமாக செயல்படுகிறது. இதற்கான காரணம் தமிழக அமைச்சரவையில் பெரும்பாலான அமைச்சர்கள் மூத்த அமைச்சர்களாகவே உள்ளார்கள். அவர்களினுடைய செயல்பாடு சரியில்லை என்றே கூறப்படுகிறது. எனவே தற்பொழுது புதியதாக நியமிக்கப்பட உள்ள இரண்டு அமைச்சர்களுமே இளைஞர்களாக இருப்பார்களா, கொங்கு சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களாக இருப்பார்களா, மகளிர்களாக இருப்பார்களா அல்லது வேறு சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களாக இருப்பார்களா என்ற கேள்விக்குறி எழுந்துள்ளது. ஒருவேளை செந்தில் பாலாஜி கொங்கு சமுதாயத்தைச் சேர்ந்தவர் என்பதனால் அந்த இடத்தை நிரப்புவதற்காக கொங்கு சமுதாயத்திலிருந்து திருப்பூர் செல்வராஜ் அல்லது டாக்டர் மதியழகன் என்ற இருவரில் ஒருவர் அமைச்சராக நியமிக்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. திருப்பூர் செல்வராஜ் அவர்கள் ஏற்கனவே மேயராக இருந்தவர், அதிக செயல்திறன் மிக்கவர். இதேபோன்று பர்கூரைச் சேர்ந்த மதியழகன் அவர்கள் கிருஷ்ணகிரி மாவட்டத்தைச் சேர்ந்தவர். கிருஷ்ணகிரி மாவட்டத்திற்கு அமைச்சர்கள் இல்லை. இவரும் கொங்கு சமுதாயத்தைச் சேர்ந்தவர். எனவே இவருக்கு அமைச்சர் பதவி வழங்கினால் கிருஷ்ணகிரி மாவட்டத்திற்கான அமைச்சரும் கிடைத்து விடுவார், கொங்கு சமுதாயத்தைச் சேர்ந்த அமைச்சரும் கிடைத்து விடுவார் என்பது திமுகவினுடைய மனநிலையாக இருந்து வருகிறது. இதேபோன்று கொங்கு சமுதாயத்தைச் சேர்ந்த கோவை செழியன் அவர்கள் தொடர்ச்சியாக வெற்றியும் பெற்று வந்துள்ளார். எனவே இவருக்கும் அமைச்சரவையில் இடம் கொடுக்கலாம் என்ற நிலை இருப்பதாக கூறப்படுகிறது. இவரை தொடர்ந்து டாக்டர் எழிலன், இவர் திமுகவினுடைய நாகநாதனின் மகனாவார். இவர் மிகச் சிறப்பாக செயல்படுகிறார் என்று கூறப்படுகிறது. இதேபோன்று எம்எல்ஏ எழிலரசு, இவருடைய செயல்பாடும் சிறப்பாக உள்ளதாக கூறப்படுகிறது. இவர்கள் இருவரும் இளைஞர்கள் என்பதனால் இவர்களில் ஒருவருக்கு அமைச்சராகும் வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்படுகிறது. நாம் ஏற்கனவே கூறியது போன்று திமுக அமைச்சரவையில் கீதா ஜீவன் மற்றும் கயல்விழி செல்வராஜ் என்ற இருவர் மட்டுமே பெண் அமைச்சர்களாக உள்ளார்கள். எனவே பெண்களுக்கான பிரதிநிதித்துவத்தை உயர்த்தும் வகையில் மானாமதுரை எம்எல்ஏ திரு தமிழரசி அவர்களை அமைச்சராக்கலாம் என்ற திட்டமும் இருந்து வருவதாக கூறப்படுகிறது. இதேபோன்று சேலத்தில் ஒரே ஒரு தொகுதியில் மட்டும் வெற்றி பெற்று எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களின் நெருங்கிய நண்பராகவும் இருந்து வருபவர் சேலம் ராஜேந்திரன். இவர் முதல்வருக்காக பல இக்கட்டான பல இன்னல்களை சந்தித்துள்ளார். முதல்வர் இளைஞர் அணி செயலாளராக இருந்தபோதே சேலத்தில் ஏற்பட்ட பல நெருக்கடிகளை முதல்வருக்கு துணையாக நின்று சந்தித்தவர் ராஜேந்திரன். இவர் வன்னியர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர். எனவே இவருக்கு இந்த வாய்ப்பு வழங்கப்படலாம் என்று தெரிகிறது. அது மட்டும் அன்று திரு பொன்முடி அவர்கள் விழுப்புரம் மாவட்டத்தைச் சேர்ந்தவராக இருந்தாலும் கூட பொன்முடி அவர்கள் திருக்கோவிலூர் தொகுதியில் நின்று வெற்றி பெற்றார். திருக்கோவிலூர் தொகுதி கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் வருவதனால் கள்ளக்குறிச்சி மாவட்டத்திற்கு அமைச்சரவையில் பிரதிநிதித்துவம் வேண்டும் என்பதனால் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உள்ள சங்கராபுரம் தொகுதியினுடைய எம்எல்ஏவான திரு உதயசூரியன் அவர்களுக்கு இந்த வாய்ப்பு வழங்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. உதயசூரியன் அவர்கள் நெடுங்காலமாக அமைச்சராக வேண்டும் என்ற கனவில் இருந்து வருகிறார். எனவே இவருக்கு அந்த வாய்ப்பு வழங்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. நன்றி.